என்று மார்கழி 24ஆம் நாள் ஆண்டாள் அருளிச் செய்த திருப்பாவையிலிருந்து பாசுரம் 24. அன்று இவ்வுலகம் அளந்தாயடி போற்றி, சென்றங்கு தென் இலங்கை செற்றாய் திரள் போற்றி, பொன்ற சகடம் உதைத்தாய் புகழ் போற்றி, கன்று குணிலா எறிந்தாய் கழல் போற்றி, குன்று குடையா எடுத்தாய் குணம் போற்றி, வென்று பகை கெடுக்கும் நின் கையில் வேல் போற்றி, என்றென்றுன் சேவகமே ஏத்திப்பறை கொள்வான், என்றென்றுன் சேவகமே ஏத்திப்பறை கொள்வான், இன்று யாம் வந்தோம் இரங்கேலோர் எம்பாவாய். 24ஆம் பாசுரத்தின் பொருள் பார்ப்போம். அன்று இவ்வுலகம் அளந்தாய் அடி போற்றி. வாமன அவதாரத்தை தான் இங்கு குறிப்பிடுகிறார். உலகத்தை அளந்தார் அல்லவா, அந்த வாமன அவதாரத்தை சொல்கிறார். சென்றங்கு தென்னிலங்கை செற்றாய் திரள் போற்றி. செற்றாய் என்றால் பகைவர், திரள் என்றால் வெற்றி. சென்றங்கு தென்னிலங்கை, தென்னிலங்கையை ஆண்ட ராவணனை வென்ற ராமர் அவதாரத்தை பற்றி சொல்கிறார். பொன்ற சகடம் உதைத்தாய் புகழ் போற்றி. சக்கர வடிவமாக வந்த சகடாசுரனை உதைத்து அழித்தவனே, உனக்கு நாங்கள் அடிபணிகின்றோம். கன்று குணிலா எரிந்தாய் கழல் போற்றி. கன்று வடிவில் வந்த வத்சாசுரனை தூக்கி எறிந்தாய், எறிந்த கழல் போற்றி. கழல் என்றால் தண்டை. பாதங்களில் தண்டையை அணிந்தவனே, உன்னை நான் அடிபணிகின்றேன். புன்று குடையா எடுத்தாய் குணம் போற்றி. கோவர்தனகிரியை குடையாக எடுத்து நின்ற பெருமானே, உன்னை நான் வணங்குகின்றேன். வென்று பகை கெடுக்கும் நின் கையில் வேல் போற்றி. பகைவர்களை அழிக்க கையில் வேலை ஏந்தியவனே, உன்னை நான் அடிபணிகின்றேன். என்றென்றும் சேவகமே ஏத்தி பறைகொள்வான். எப்போதும் உனக்கு சேவகம் செய்வதையே நான் பாக்கியமாக நினைக்க வேண்டும். இன்று யாம் வந்தோம் இரங்கேலோர் எம்பாவாய். அந்த அருளை பெறுவதற்காக இன்று நாங்கள் வந்திருக்கிறோம். மனம் இறங்கி எங்களுக்கு அருள் செய்வாயாக என்று ஆண்டாள் கண்ணனிடம் கேட்கின்றார். இந்த பாசுரத்தில் உன்னுடைய சேவகம் ஒன்றே எனக்கு பாக்கியமாக இருக்க வேண்டும், அந்த வரத்தை நீ தர வேண்டும் என்று கேட்கிறார். ஆண்டாளின் பக்தியை என்னவென்று சொல்வது? நாமும் கண்ணனிடம் சரணடைவோம், பக்தி கொள்வோம், முக்தி பெறுவோம். ஆண்டாள் திருவடிகளே சரணம். கண்ணன் திருவடிகளே சரணம். நன்றி, வணக்கம்.